Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. சர்வ சாதாரணமாக நினைத்து தாண்டி சென்று விடாதே. தவற விட்டுவிட்டு வருத்தப்படாதே. நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. செல்வமே, பணப்பிரச்சனையாலும் மனப்பிரச்சனையாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் உன் சாயப்பா சொல்வதை கேள். ஒரு சில கால கட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடாதே. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானதுதான். அதிலிருந்து மீண்டு வர அநேக நாளாகும். நம்பிக்கையுடன் நான் சொல்வதை செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளில் மீள்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டுவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நீதானே அதை சரி செய்யணும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வரணும்னா என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்பட. நீ சிந்திக்க சிந்திக்கத்தான் தெளிவு பிறக்கும். எதை எப்படி சரி செய்வது என்று யோசி. எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பின்பார் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களை, பல பேச்சுக்களை, கெட்ட மனிதர்களை கடந்துதானே செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் இந்த சாயப்பா இருக்கும்போது தயங்காமல் சென்று கொண்டே இரு. நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவும் தைரியமும் உன் மனதில் இருக்க வேண்டும். இன்று எனது வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதிலுள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும். முழு மனதோடு முழுமையாக நம்பிக்கையில், அதுவும் கவனமாக கேள். ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நீ சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து விலகக்கூடாது. எதற்காகவும் கலங்கக்கூடாது. எதற்கும் இடம் தர நினைக்கக்கூடாது. எத்தனையோ தருணத்தில் நீ துயரத்தை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலுமிருந்தும் விடுபட்டு விடுவாய், விடுபட போகிறாய். இழந்தது அனைத்தும் வந்து சேரும் காலம் இது தங்கமே. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ நிச்சயம் வாழத்தானே போகிறாய்.
அதற்கான காலகட்டத்தில் தான் இப்போது இருக்கிறாய். தடங்கலான காரியமும் தாமதமான காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ இனி உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமான இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவறவிடக்கூடாது. உறுதியான நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்த எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது. இனி இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு இனி எல்லாம் வெற்றிதான். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் பெருகப் போகிறது. இந்த சாயின் மேல் நம்பிக்கை இருக்கணும், சந்தேகம் வேண்டாம் தங்கமே. இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இது என் உண்மை வாக்கு தங்கமே. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கை வாழ பொறுமை அவசியம். உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையோடு மட்டுமே கடக்க முடியும். உனக்கு வழி கொடுத்தவர்கள் எல்லாம் வருத்தப்பட போகிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னை வீழ்த்த நினைத்து காயப்படுத்தினார்கள். ஆனால் உன்னேரம் பொன்னான நேரம், உனக்கு அதிர்ஷ்டமான நேரம். உனக்கு இப்போ சுக்கிர திசை. நீ உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டும் நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். இப்போது உனக்கு வழி கொடுத்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்னென்ன சொல்லவா? உன் நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தன்னடக்கமும் சத்தியமும் இருக்கும்போது உன்னை வெல்லவோ சதி செய்யவோ முடியாது என்று நன்றாக இருப்பாய். உனக்கு நான் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என் பாதங்களில் வைத்துவிடு. இனி உன் வாழ்க்கை பயணம் நல்ல விதமாக செல்லப் போகிறது. இந்த அருமையான நாளில் மனம் மகிழ்ச்சி கொள். உன் மனதிலோ நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், எதை எதையோ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதிலோ நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஒன்றல்ல, நிறைய நினைத்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் நல்ல விதமாக நடத்தி தருவேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லையே. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகருவதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. பின் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் என்று ஆதங்கப்படுகிறாயா?
உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர்களின் வாழ்க்கையோடு உன் வாழ்க்கையை ஒப்பிடக்கூடாது. அவர்களுடைய வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கை சாயல் வேறு. இரண்டு வாழ்க்கையையும் படைத்தவன் நான். அதற்கான நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்கும் கலங்கக்கூடாது. உன்னை காப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் வேரூன்றி நிற்க வைப்பேன். வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மையுடையது. உன்னை மாற்ற வேண்டும் என்பதனால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. தெரிஞ்சிக்கோ. உன்னிடம் நிறை குறை என்பதை சூழ்நிலைகளில் தான் உணர முடியும். உன் வாழ்க்கை என் பொறுப்பு தங்கமே. நீ உயர்ந்த நிலையில் நல்லபடியாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கஷ்ட காலத்திற்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது. எதிலும் அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். நிதானம் மட்டுமே உனக்கு வேண்டும். நிதானமான அணுகுமுறையே உனக்கு நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்படாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நிலையானது என்று ஒன்றும் இல்லை. உனக்கு நல்ல நேரம் கைகூடி வந்து விட்டது. உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். எல்லாமே கூடி வரும் நேரம் இது. பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட உனக்கு பிடித்தது போல் எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதுதான் நல்லது. உன் பாதையில் ஏறிக்கொண்டே இருக்கணும். பல மைல்கள் நீ கடந்து சென்று கொண்டே இருக்கணும். நீ செல்லும் போது சந்தோஷம் என்ற கடல் வந்து உன்னிடம் வந்து அடைந்து கொள்ளும். உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும், வெற்றி உனக்கு நிச்சயம். உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நிரந்தரமான அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இழந்ததை பெறப்போகிறாய். பிரிந்த உன் உறவுகள் சேரும் தருணம் எது? இந்த உண்மையை சொல்லத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.